ஓம் நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஐயா, இன்றைக்கி அன்னதானம் செய்திருக்கக்கூடிய குடும்பங்கள் பல்லாண்டு காலம் நீடோடி வாழணும். அண்ணாமலையார் சார்பாக வாழ்த்திருங்க ஐயா. ஓம் நம சிவாய நமக. அன்னதானம் செய்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களும் அனைத்து குடும்பத்தாரும் அண்ணாமலையார் அருளாலும் உண்ணாமலை தாயார் அருளாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகிலத்தை ஆளும் அங்காள பரமேஸ்வரி தாயாரின் அருளாலும் பல்லாண்டு காலங்கள் நோய் நொடி இல்லாமலும் நீண்ட ஆயுளோடும் தனம் பொருள் ஆரோக்கியத்தோடும் வாழணும்னு வேண்டிக்கங்க ஐயா. தொடர்ந்து நம்மளுடைய அன்னதான சேவையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சாது சன்னியாசிகள், சிவனடியார்கள், பொதுமக்கள் இப்படி எல்லாருக்குமே நம்மளோட சார்பாக அங்காளம்மன் ஆசிரமத்தின் சார்பாக அன்னதானம் செய்துட்ருக்குறோம். இதுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கக்கூடிய நல்லுள்ளங்கள் அனைத்தும் நீடூடி வாழணும், தொழில் மேன்மையோடு வாழணும், அவர்கள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு வேண்டிக்கங்க ஐயா. ஓம் நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.